Hey guys, welcome to my channel. வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்லி ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள். இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, லாங் மாடலா, ஷார்ட் மாடலா, ஓட்டோவா, மேனுவலா, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லி வீடியோ லாஸ்ட்டில் நான் கட்டாயம் ப்ரைஸ் சொல்லுவேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தா தான் இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு விளங்கும். இந்த வேனில் இருக்க வசதிகள் என்னென்னு சொல்லியெல்லாம் ஃபுல்லாக நான் இந்த வீடியோ சொல்லி கொண்டிருப்பேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கடைசியில் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன், லீசிங்கெல்லாம் போடலாம்னு சொல்லியும் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு வச்சுருக்கிறீங்க, என்னுடைய யூடியூப் சேனலில் அல்ல என்னோடய டிக்டாக்கில் போட்டு சேல்ஸ் பண்ணி நிச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி என்னோட நீங்கள் டிரெக்டாக கண்டாக்ட் பண்ணலாம். அதுபோல் உங்கள்கிட்ட இருக்கிற பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும், அட்வர்டைஸ் பண்ணிச்சா கூட இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோ இப்போ நாங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நான் தொடக்கத்தில் சொன்ன போல் ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள், வீட்டு பாவனுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லும்போது அதிகமானவங்க இந்த வேன் எடுக்க ஆர்வம் காட்டுவாங்கன்னு சொன்னால் ஒரு கை பாவனையாக இருக்குமென்னு சொன்னால் வாகனம் எடுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது கரெக்டாக என்ன மாடல் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் LH113, இதுதான் இதோடைய கரெக்டான மாடல். இது லாங் மாடலாக ஷார்ட் மாடலாக அண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அப்புறம் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எலோ வீல் இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது, அதாவது அசைக்கக்கூடிய வசதி இருக்கிற அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உள்ளே இருக்குது. டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும், அதாவது டிரைவர் பக்கம் அல்லது பின்னுக்கு பேசஞ்சர் பக்கம் ரெண்டு பக்கம் இருக்கிற ஏசி, டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். இது ஒரு லாங் மாடல். அப்புறம் இதில் டிவி வசதி இருக்குது, டிவிடி வசதி இருக்குது. அப்புறம் ஒரிஜினல் மேனுவல் இதில் இருக்கிறது. அதிகமானவங்களுக்கு சிலது ஓட்டோ பிடிக்காது, சம்டைம் சில பேருக்கு மேனுவல் கியர் தான் பிடிக்கும். அப்படி சொல்லும்போது இவங்க ஒரிஜினல் மேனுவல் கியர். அதை விட எக்ஸ்ட்ரா தொடக்கத்திலே சொன்னால் இது ஒரு வீட்டு பாவனை வெஹிக்கிள். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. வாகனத்தை பாருங்கள். வாகனம் நீங்கள் உள்ளே பார்க்கும்போது தெரியும் நல்ல நீட்டாக நிற்கிது. நான் திருப்பி சொல்ல தேவையில்லை. ஹோம் ஜூஸ்ன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் ஒரு கை பாவனை. நம்ம சொன்ன விஷயந்தான், நம்பி எடுக்கலாம் இந்த வெஹிக்கிள். சுற்றி வர நீங்கள் வாகனத்தை பார்க்கும்போது தெரியும் வெஹிக்கிள் நல்ல நீட்டாக இருக்குது, எல்லோ வீல் எல்லாம். அப்புறம் டயர் வளம் எல்லாம் உங்களுக்கு ஓகே, பாடி வளம் எல்லாம் உங்களுக்கு நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷன் இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோ கடைசியில் ப்ரைஸ் சொன்ன அப்புறம் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நான் ஃபோன் நம்பர் கேளுங்க, நான் ஃபோன் நம்பர் கமெண்டில் தரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இதை பற்றி அதிகமான டீட்டெயில்ஸை ப்ரைஸ் குறைக்கிறத பற்றியும் நீங்கள் ஓனோட கதைக்கலாம். இவ்வளோ நேரம் பார்த்து கொண்டிருக்க இந்த வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். இந்த ஹயஸுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 60,50,000.
60,50,000 இந்த ஹயஸுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். ஜெனூன் பையர்ஸ், உண்மையாகவே நீங்கள் இப்படி ஒரு வாகனம் தேடி கொண்டுக்கிறீங்க, this is not a fix price, இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. உண்மையாக ஒரு வாகனம் தேடி கொண்டுக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் ப்ரைஸும் குறைச்சி தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு ஓனர்ட்ட நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த வேனை பற்றி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸையும் ப்ரைஸ் குறைக்கிறத பற்றியும் நீங்கள் ஓனோட நீங்கள் இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறோட நீங்கள் கதைக்கலாம். திருப்ப திருப்ப சொல்கிற விஷயம், இது ஒரு வீட்டு பாவனையான ஒரு வெஹிக்கிள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அல்ல இப்படி ஒரு வாகனம் தேடி கொண்டு இருக்கிறீங்க, ஓகே ப்ரோ எனக்கு கிடைச்சிட்டு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.